ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கும்பராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கின்றார். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் ரெண்டிலே இருக்கின்றார். ராகுவை ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதினாலும் ராசிக்கும் குரு பார்வை கிடைக்கின்றது. ராசிநாதன் சனிக்கும் குரு சம்பந்தம் இருப்பதினால் கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களெல்லாம் மினி எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் விடுதலை ஆகிவிட்டீர்கள். இனி நல்ல காலம்தான். அந்த வகையில் இந்த மாதம் ராசிக்கும் ராசிநாதனுக்கும் குரு சம்பந்தம் இருப்பதினால் ராசியிலே ராகு இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமான முறையிலே பலனளிக்கும். அந்த வகையில் உங்கள் ஒன்றாம் வீட்டு பலன் பெரிய வெற்றி, தனப்பிராப்தி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், சகல விதமான எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் சல சகல வகையான நன்மைகளும் உங்களுக்கு தருவார். அந்த குருவோ உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவராகி இருக்கின்ற காரணத்தினால் பெரிய அளவில் நீங்கள் லாபத்தையும் எதிர்பார்க்கலாம், மன நிம்மதியும் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் ரெண்டிலே இருப்பதினால் நீங்கள் நினைக்கின்ற காரியங்களெல்லாம் படிப்படியாக நிறைவேறக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்றாம் வீட்டு பலன் இனி வரக்கூடிய காலங்களிலும் இந்த மாதமும் மிகவும் திருப்திகரமாகவே அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான், அவர் ஐந்திலே இருக்கின்றார். ரெண்டிலே ராசிநாதன் இருப்பதினால் குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகளாகும், சுப விரயங்களாகும், கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், அவர் ரெண்டாம் வீட்டிற்கு விரையாதிபதி என்ற காரணமே ஆகும். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் சாதகமாக இருப்பதினால் பணம் பெரிய அளவிலே உங்களுக்கு வரும். அதே வேளையில் அதிகமான செலவும் ஆகும். இனி வரக்கூடிய காலங்களில் கூடுமான அளவுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. கடந்த காலத்தில் பல வகையில் பணத்துக்கு நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டீர்கள், பல வகையில் கடனும் வாங்கினீர்கள். இனி அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் பெருகும். குடும்பத்தில் பலர் ஒருவர் வேலைக்கு செல்கின்ற நிலைமை மாறி பலர் வேலைக்கு செல்லலாம். ஒருவரே வேலை சேர்ந்தாலும் ஒரு சம்பாத்தியத்திற்கு பதில் இரண்டு சம்பாத்தியம், மூன்று சம்பாத்தியம் என்று பல வகையில் உங்களுடைய அறிவும் திறமையும் உங்களுடைய உழைப்பையும் மூலதனமாக வைத்து பல வகையில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் பொருளாதார உயர்வு ஏற்படும். அதன் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். சுப நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகளும் இனி நடக்கத் தொடங்கும். பொன் பொருட்களை, ஆடை ஆபர ஆடை ஆபரண பொருட்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமான பேருக்கு உதவக்கூடிய நடக்கக்கூடிய வாய்ப்புகளாகவே அமையும். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் செவ்வாய், அவர் ஆறிலே நீசமடைந்திருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழு நீசம் தெளிந்து சூரியனுடைய வீட்டில் நட்பு நட்பாக வருவார். மூன்றில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகன வாழ்க்கையை தருவார். இளைய சகோதர சகோதரன் மூலமாக நன்மையும் நன்மையும் உண்டாக்குவார், ஆதரவும் உண்டாக்குவார், புதிய நட்புகளை உண்டாக்குவார். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் உண்டாகும், பயணங்களும் உண்டாகும். அது பயனுள்ள பயணங்களாகும், லாப பயணங்களாகவும் கட்டாயம் அமையும். ஆக மூன்றாம் வீட்டின் மூலமாக உங்களுடைய வீரியத்தின் மூலமாகவும் தைரியத்தின் மூலமாகவும் சுக்கிரன் இருப்பதனால் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் மூலமாகவும் நன்மைகள் கட்டாயம் ஏற்படும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலம் அதிகமான நன்மைகள் ஏற்படும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் சுக்கிரன். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே, அதாவது மேஷத்திலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே நான்கிலே ஐந்து கூடிய புதனும் ஏழு கூடிய சூரியனும் இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் உண்டாகும், இடமாற்றங்கள் உண்டாகும். தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சுபவிரயங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக நிலங்களோ அல்லது சொத்துக்களோ அல்லது பாகப்பிரிவின் மூலமாக வரக்கூடிய அண்ணன் தம்பிகள் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களோ நகைகளோ அல்லது இடங்களோ வீடு வண்டி வாசல் வாகனங்கள் சொத்து சேர்க்கைகளோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. ஆறாம் தேதிக்கு பிறகு நாளில் இருக்கக்கூடிய புதன் ஐந்திலே ஆட்சி பெற்றுவார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஏழு கூடிய சூரியனும் ஐந்திலே வந்து விடுவார். ஆனால் தான் வீட்டிற்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களை கட்டாயம் தருவார். ஒரு சிலருக்கு ஜாதக தாசாபுத்தி, சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் தாயின் மூலமாக வீண் விரய செலவுகளும் வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்திலே அவர் நாளிலேயும் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஐந்திலே ஆட்சி பெறுவார். உடன் அங்கே குருவும் இருக்கின்றார். குரு ஐந்திலே ஆட்சி பெற்று உடன் புதனும் சேர்ந்து அவருடைய பார்வை ஒன்பது பதினொன்று உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக, அதாவது ஐந்திலே புதனும் இருக்கின்றார், குருவும் இருக்கின்றார், பாவம் பாவாதிபதி பாவக்காரகன் மூவருமே வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறக்கூடிய பிள்ளையார் சுழி இந்த மாதம் போடப்படும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெண்கள் கருவுற்று இருப்பார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லையே என்கின்ற எண்ணிய எண்ணிய பெண்களுக்கு இந்த மாதம் கருவுற்று கருவுற்றக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏற்கனவே ஏற்கனவே கர்ப்பஸ்திரியாக இருக்கின்ற பெண்கள் சுகப்பிரசவமாகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி வாழ்வின் வளங்களும் அவருடைய அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணம் அமையும். இந்த கும்பராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்ட பலன் ஆறாம் தேதிக்கு பிறகு பல வகையில் பலருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே செவ்வாய் இருக்கின்றார். ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிதாக வம்பு வழக்கு சங்கடங்கள் நோய் நொடிகள் என்று பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு வராது என்பது நிச்சயம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் நான்கிலும் பிறகு அஞ்சிலே இருக்கின்றார். ஏழிலே கேது இருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் அங்கு அமர்வார். செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கும் கிடைக்கும், குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் ஏழாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு பத்திலும் பிறகு பதினொன்னிலே வந்து குரு சம்பந்தம் பெறுவதனால் கணவன் மனைக்குள் அதிர்ஷ்டங்கள் வரும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன் அன்போடும் அரவணைப்போடும் இருப்பீர்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று சிறிய முயற்சி செய்தாலே அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கட்டாயம் கைகூடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் மாத பிற்பகுதிக்கு பிறகு அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே நாலிலும் பிறகும் அவர் அஞ்சிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ராசிநாதனுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது தேவையற்ற விரோதங்களோ வரலாம். வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். அதே வேளையில் எட்டாம் வீட்டு அதிபதி ஐந்தில் இருப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வரும் வரும் என்பதால் வரும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இருந்தாலும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையும், ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தையும் கட்டாயம் செலுத்தினாலே போதுமானதாக அமையும். கும்பராசிக்கு ஒன்பது குடையவர் சுக்கிரன். அவர் மூணிலே இருந்து நேரடியாக ஏழாம் பார்வையாக தான் வீட்டை ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்க்கிறார். பிதுர்காரகன் சூரியனும் சாதகமாக இருக்கின்றார். ஆக கும்பராசிக்கு ஒன்பதாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளலாம். அது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இருக்கலாம், பிதுர்ராஜ சொத்துக்களாக இருக்கலாம், குலதெய்வத்தினுடைய அருளாலோ மகான்களுடைய அருளாலோ இருக்கலாம். அது பட்டம், பேர், புகழ், பட்டம், பேர், புகழ், பதவி, பணம் என்று உடல் ஆரோக்கியம் போன்ற எந்த வகையிலோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம். ஆன்மீக பயணங்கள் நடக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உறவுகள் பிரிந்திருந்த உறவுகள் ஒன்று சேரலாம். ஏதோ ஒரு வகையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அது ஏதோ ஒரு வகையில் உங்கள் மனம் மகிழக்கூடிய அளவில் இருக்கலாம். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் குழந்தை செல்வங்களும் உருவாகலாம். அதுவும் குறிப்பாக குழந்தைகளுடைய பேர் புகழ் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கலாம். அதன் மூலமாக உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையலாம். ஏதோ ஒரு வகையில் பாக்கியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே ஆறிலே நீசமடைந்து ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே நீசம் தெளிந்து நட்பு வீட்டில் தனது சூரியன் வீட்டிலிருந்து நாலாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஆரம்பத்திலே சூரியனும் புதனும் பத்தாம் வீட்டை பார்க்கின்றார்கள். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக, குறிப்பாக குரு, சூரியன், புதன் சாதகமாக இருப்பதினால் தொழில்துறையில் சாதனை புரியலாம். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு ஏற்படலாம். மன திருப்தியாக தனது கடமைகள் செய்யலாம். தொழிலதிபர்கள் தனது தொழிலை விருத்தி ப பண்ணலாம். புதிய இளைஞர்களும் இளம் பெண்களும் புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். பார்ட்னர்ஷிப்புகள் மூலமாகவும் புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். ஆக பத்தாம் வீட்டின் மூலமாக பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. அதன் மூலமாக கௌரவமும் வாழ்க்கை தரமும் உயர்வதற்கு வாய்ப்புகளும் பிரகாசமாகவே உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். கடந்த காலத்தில் பதினோராம் வீட்டிற்கு ஆறில் மறைந்த குரு மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சங்கடப்பட்டது, சண்டையிட வைத்தது, பணத்தால் விரோதம், ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களும் வீண் விரோதங்களும் விரயங்களும் எல்லாம் நடந்தது. இனி அந்த பிரச்சனை முழுமையாக நீங்கிவிடும். பதினோராம் வீட்டு அதிபதி ஐந்திலே இருந்து நேரடியாக பார் பார்வை இருப்பதால் உடன் புதனும் சூரியனும் சேர்ந்து மாத பிற்பகுதியில் பார்க்க இருப்பதால் பதினோராம் வீடு மிக பெரிய அளவே பலம் கூடுகின்றது. அதனால் பொருளாதார உயர்வு, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பிள்ளைகளால் அதிர்ஷ்டம், கணவன் மனைவியால் ஒருவருக்கொருவர் அதிர்ஷ்டம், நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் வெற்றி, எதிர்பார் எதிர்பார்த்த லாபம், எதிர்பாராத லாபம், ஏதோ ஒரு வகையில் பதினோராம் வீடு பெரிய வலையிலே இந்த மாதம் பல இந்த மாதம் பெரிய அளவிலே பலமாக இருப்பதினால் நிச்சயமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியின் அடிப்படையிலும் மிகப்பெரிய வெற்றியை தருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் பதினோராம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடவர் சனி பகவானே இருக்கின்றார். அவர் ரெண்டாம் வீட்டில் இருப்பதினால், குருவினுடைய சம்பந்தம் இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் குடும்ப செலவுகளுக்காகவும் பிள்ளைகளினுடைய செலவுகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பதே கும்பராசிக்காரர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டான பலன்களாகும். ஆக கும்பராசிக்கு ஜூன் மாத பலன்கள் பெரிய அளவில் தனப்பிராப்தியும் வெற்றியும் யோகமும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு சாதகமாக இருக்கிறது. நீங்களும் திட்டமிட்டு அதிகமான முறையில் உழைத்து அதை சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.